நீங்கள் நல்லா ஆழ்ந்து அசந்து தூங்குறீங்களா? அப்போ உங்களால் சாதிக்கவே முடியாது. சாதிக்கணும் அப்படின்னா, இந்த உலகத்தில் சாதிக்கணும் அப்படின்னா அவங்க வந்து ஆழ்ந்து அசந்து தூங்குறீங்க, 7-8 மணி நேரம் 10 மணி நேரம்லாம் தூங்குறீங்கன்னா உங்களால் சாதிக்கவே முடியாது. இந்த உலகத்தில் சாதிக்கணும்னா உங்களுக்கு தூக்கம் இல்லாத பிரச்சனை இருக்கணும். ஒரு 5 மணி நேரம் தான் தூங்கணும். அப்போ ஏன்னா சாதிப்பதற்கு நிறைய நேரம் தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து 8 மணி நேரம் தூங்குறீங்க, 9 மணி நேரம் 10 மணி நேரம் தூங்குறீங்கன்னா உங்களால் சாதிக்கவே முடியாது. சாதிப்பதற்கு நிறைய நேரம் தேவைப்படுகிறது. அப்போ தூக்கத்தை தியாகம் செய்பவர்களால் மட்டும்தான் இங்கே சாதிக்க முடியும். ஒரு தூக்கத்தை தியாகம் செய்கிற தியாகிகளாக இருக்க வேண்டும். அது மாதிரி அப்போ தான் அவங்களால தான் சாதிக்க முடியும். நேரங்காலம் தெரியாமல் கடினமாக உழைக்கணும். நீங்கள் ஐயோ நம்ம தூங்கலையே, 8 மணி நேரம் தூங்கலையே, 10 மணி நேரம் தூங்கலையேன்னு கவலைப்பட்டீங்கன்னா அப்படி கவலைப்பட்டு 10 மணி நேரம் தூங்கணும், தூங்கணுங்கிற அந்த நோக்கம் உங்களுக்கு, அது தூக்கத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துட்டீங்கனாலே உங்களால் சாதிக்க முடியாது. ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் சாதனை என்பது என்னவா இருக்குது அப்படின்னா, அது ஆரோக்கியமாக வாழ்வதை பற்றிய அடிப்படையாக இல்லை. இந்த உலகத்தில் நீ சாதிக்கணும்னா ஒன்று நோயாளியாக ஆயிடுவ. சாதிக்கணும்னு நினச்சி நீ போராடினா நீ நோயாளி ஆயிடுவ. ஒரு நோயாளிகளால் மட்டும்தான் இந்த உலகத்தில் சாதிக்க முடியும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஒரு அழிவை நோக்கி ஒரு தியாகம், உடல் ஆரோக்கியத்தை தியாகம் பண்ணணும், எல்லா வித இன்பத்தையும் தியாகம் பண்ணணும். அப்போ தான் நீ சாதிக்க முடியும். ஒரு சாதாரண மக்களைப் போல் நல்லா தூங்குறது, 10 மணி நேரம் தூங்கிட்டு ஏன் பெரும்பாலான மக்கள் ஏன் வந்து சாதிப்பதில்லை? சாதிக்கணுங்கிற நினப்பு அவங்களுக்கு இல்லவே இல்லை. ஏதோ வாழணும், தினசரி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்குது. நிறைய பேரால் ஏன் சாதிக்க முடியலன்னா, நிறைய பேர் வந்து எப்படியும் 8-10 மணி நேரம் தூங்குறாங்க. அது உடம்புக்கு தேவை. ஆனால் சாதிக்கிறதுக்கு கண்டிப்பாக உனக்கு நிறைய நேரம் தேவை. நிறைய நேரம் உழைக்கணும். ஒரு நிமிஷத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் உழைக்கணும். 10-15 மணி நேரம் தினமும் உழைக்கணும். அப்போ அது போக தான் நீ 8 மணி நேரம் தூங்கணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோ. 8 மணி நேரம் தூங்குற அப்படின்னா உனக்கு சாதிப்பதற்கு தேவையான உழைப்பு உன்கிட்ட குறைஞ்சிரும், நேரமும் குறைஞ்சிரும், உன்னால் சாதிக்க முடியாது. சாதிக்கிறது நல்லதா, உண்மையிலே நல்லதா அப்படின்னா அது உடல் ஆரோக்கியத்துக்கு எதிரானது. நீ எதையாவது விஞ்ஞானி ஆகணும், ஒரு மருத்துவர் ஆகணும், அல்லது ஏதாவது ஒரு துறையில் நீ சாதிக்கணும், டைரக்டர் ஆகணும், ஒரு அரசியலில் பெரிய இடத்துக்கு வரணும் அப்படின்னு நீ ஏதோ ஒரு துறையில் நீ சாதிக்கணும், பணக்காரன் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டாலே உன் உடம்பு நீ அதுக்காக உழைக்கிறதுக்கு நேரம் கடினமாக உழைக்கணும், நேரங்காலம் தெரியாமல் உழைக்கணும், தூக்கம் குறைஞ்சி போயிடும், உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும், கடைசியில் நோய் வந்துடும். அப்போ நோய் வந்து அப்போ உன்னை நோயாளியாக மாற்றிடும். நீ அதையெல்லாம் இப்போ எனக்கு என்னுடைய சாதனை தான் முக்கியம், நான் சாதிக்கிறது தான் எனக்கு முக்கியம், எனக்கு லட்சியம்தான் முக்கியம், எனது உடல் ஆரோக்கியத்தோட என்னுடைய லட்சியம்தான் முக்கியம் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் உன்னால் சாதிக்க முடியும். எனக்கு உடல் ஆரோக்கியம்தான்பா ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு நினச்சிட்டேன்னா அப்போ நீ 8 மணி நேரம் தூங்குவ, அப்போ வந்து உன்னால் சாதிக்கிறது கஷ்டம். நல்லா பார்த்தீங்கன்னா உலகத்தில் சாதிக்கிறவங்க எல்லாம் நோயாளியாக தான் இருப்பாங்க. நீ சாதிக்கணும்னு நினச்சிட்டாலே உனக்கு நோய் வந்துடும். நோயாளிகளால் தான் இங்கே சாதிக்கவும் முடிஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியத்தை தியாகம் பண்ணணும், தூக்கத்தை தியாகம் பண்ணணும், குடும்பத்தோடு நேரம் செலவழிப்பதை தியாகம் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, இதெல்லாம் தியாகம் பண்ணுற தியாகிகளால் மட்டும்தான் இந்த உலகத்தில் சாதிக்க முடிஞ்சிருக்கு. நம்ம வாழுகிற நோக்கமே வந்து ஒரு இயற்கையான நோக்கத்துக்காக வாழலை, இயற்கையான வாழ்க்கை வாழலை, செயற்கையான வாழ்க்கை வாழுகிறோம். இயற்கையான நோக்கம், இயற்கையான வாழ்க்கை வாழ்ந்தால் அந்த வாழ்க்கையில் ஒரு சாதனை இருக்குது. அது என்ன வாழ்க்கை? இயற்கையான நோக்கம், இயற்கையான ஒரு வாழ்க்கைங்கிறது என்ன? இயற்கையோடு கலந்த வாழ்க்கை, இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நீ வந்து உன் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நீ அந்த வாழ்க்கையில் எது சாதனை? இயற்கையான வாழ்க்கை இருக்குல்ல, அது வந்து எது? இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் எது சாதனையாக இருக்கும் அப்படின்னா குடும்பமாக வாழ்வது, கூட்டு குடும்பம், உறவு முறை, காதல், காமம், அன்பு, பாசம், ஒற்றுமை, உடல் ஆரோக்கியம், உடல் உழைப்பு, அப்படிப்பட்ட இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை. 2040க்கு அப்புறம் தற்போதுள்ள இயந்திர அறிவியலாம் செயலிழந்த பிறகு அங்கே மின்சாரம் இருக்காது, தொழிற்சாலைகள் இருக்காது, வாகனங்கள் இருக்காது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, அங்கே மின்சாரம் இருக்காது, மின் விளக்குகள் இருக்காது, வேறு வழியே இல்லை. 7 மணிக்கு தூங்கி தான் ஆகணும், இருட்டிடும். அப்புறம் காலைல 6 மணிக்கு, 5 மணிக்கு தான், 5:30க்கு தான் எழும்ப முடியும். விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எழும்ப முடியும். அப்போது 10-11 மணி நேரம் அவங்க கண்டிப்பாக தூங்கியே ஆகணும். அப்புறம் அங்கே வந்து மின்சாரம் கிடையாது, வாகனங்கள் கிடையாது, எங்கே போனாலும் நடந்து தான் போகணும், ஓடி தான் போகணும், ஓடணும், வேகமாக போனால் ஓடி போகணும், நடந்து போகணும். அப்புறம் உடல் உழைப்பில் ஈடுபட வேண்டும். எல்லாருமே உணவு உற்பத்தியில் ஈடுபட போகிறாங்க, விவசாயம் பார்க்க போகிறாங்க. செருப்பில் காலில் செருப்பு கூட இருக்காது, வாகனங்கள் இருக்காது, எங்கே போனாலும் நடந்து போவாங்க. இப்படி அப்படிப்பட்ட ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவர்கள் வந்து அவங்க உடம்பு ஆரோக்கியமாக. அங்கே இருக்கிற வாழ்க்கையோட நோக்கங்கிறது என்னது? சாதனைங்கிறது எது? அதிக நாட்கள் உயிர் வாழ்வது, வாழ்க்கையை அனுபவிப்பது. அதுதான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையின் நோக்கம், இயற்கையான சாதனை. அது சாதனை இயற்கையாகவே சாதனைகள் இருக்குது. நம்ம அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு தான் நான் விஞ்ஞானி ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு செயற்கையான சாதனை, அது நம்மை அழித்து கொண்டு தான் அந்த சாதனைகளுக்காக, செயற்கையான சாதனைகளுக்காக நம்ம போகும்போது நம்ம உடம்பே, நம்ம உடல் ஆரோக்கியத்தையே நம்ம அழிச்சிக்க வேண்டிய நிலைமை வருது. அழிச்சிக்க துணிஞ்சு அழிப்பதற்கான வீரம் இருந்தால்தான் நீ சாதிக்க முடியும். இயற்கையான சாதனைங்கிறது என்னது அப்படின்னா, அந்தந்த பருவத்தில் வாழ்க்கையை அனுபவிக்கணும், கடைசி 120 வருஷம் வரைக்கும் உயிர் வாழணும், உடல் உழைப்பில் ஏற்பட்டு உடம்பை உறுதியாக வச்சுக்கணும், நல்லா தூங்கணும், 10 மணி நேரம் தூங்கணும் தினமும். அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. நீ 10 மணி நேரம் தூங்கணும். இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் மின்சாரம் கிடையாது. 2040க்கு அப்புறம் மின்சார பயன்பாடு கிடையாது, வாகனங்கள் கிடையாது. அப்புறம் நீ வேறு வழியே இல்லை, மின் விளக்குகள் இல்லைன்னா நீ வேறு வழியே இல்லை. இப்போ அது 7 மணிக்கே தூங்கிடுவ சாயந்தரம், அப்புறம் காலைல 5:30க்கு தான் எழுந்திருப்ப. அப்போ 10 மணி நேரம் உனக்கு தூக்கம், வேறு வழியே இல்லை உனக்கு கிடச்சிருது. உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் 10 மணி நேரம் தூங்க போகிறாங்க.
இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. அங்கே தான் அது இயற்கையான சாதனைகளுக்காக அவங்க வாழ்வாங்க. இயற்கையான சாதனைங்கிறது நல்லா காதலிப்பது, அன்பு, பாசம், ஒற்றுமை, விளையாட்டு, ஆடல், பாடல், குடும்பம், கூட்டு குடும்பம், உறவு முறை, நல்ல உணவு கட்டுப்பாடு, உடல் ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கிற உணவுகள், இப்படிப்பட்ட வாழ்க்கையில் தான் இயற்கையான சாதனை என்பது சாத்தியம். தற்போதுள்ள வாழ்க்கையில் நீங்கள் சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்புல நோய் வந்துடும். நோயாளிகளால் மட்டும்தான் இங்கே சாதிக்க முடியும். நல்லா பாருங்கள், எவ்வளோ பெரிய பார்ப்பீங்க, ரொம்ப ஃபிட்னஸாக இருப்பாங்க. ஒரு சினிமா நடிகர்கள் அவங்களும் சாதிக்கிறாங்க, உடம்பெல்லாம் ஆரோக்கியமாக தானே இருக்குது. ஆனால் அவங்களாம் நிம்மதியாக தூங்குறாங்களா? நல்லா கேட்டு பாருங்கள். ஒரு பெரிய யாராக இருக்கட்டும், ஒரு சினிமாவில் பிரபலமாக இருக்கிறவங்க, உலக புகழ் பெற்றவர்கள், ஒரு பெரிய ஃபுட்பால் பிளேயர், யாராக வேணாலும் எடுத்துக்கோங்க, அவங்களாம் நிம்மதியாக தூங்குவாங்களா? தூங்குவதற்கு அவர்களுக்கு நேரம் இருக்குதா அப்படின்னு பார்த்தா இருக்காது. நிம்மதியான தூக்கமே அவங்க தூங்க மாட்டாங்க. அப்படி அந்த மாதிரி தூக்கத்தை தியாகம் பண்ணாதான், பலவித இன்பங்களை அவங்க தியாகம் பண்ணாதான் அவங்களால சாதிக்க முடியும். அதனால் நம்ம வந்து சரியாக புரிஞ்சுக்கணும், இந்த உலக வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி நிலைப்பாட்டை கையில் எடுப்பீங்க? சாதிக்கணுமா? சாதிக்கிறவங்களுக்கு என்னென்ன தேவை? அவங்க வந்து தியாகிகளாக இருக்க வேண்டும். ஒரு தூக்கத்தை தியாகம் பண்ணணும், உடல் ஆரோக்கியத்தை தியாகம் பண்ணணும். இப்படி ஒரு தியாகியாக இருந்தால் தான் சாதிக்க முடியும். அப்போ எது முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கணும்.